ஐயா, நான் சிவனுக்கு நிகரானவன். நிறைய பேர் உலகத்தில் அப்படி தான் இருக்கான். கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சு நானே சிவபெருமான்கிறான். நானே சிவபெருமான், நான் தான் கடவுள், நான் எல்லா வேலையும் செய்வேன், என் காலில் வந்து விழு அப்படிங்கிறான். இது மிகப்பெரிய பிழை. சித்தாந்தம் படிக்காத ஒரு பிழை, சைவ சித்தாந்தம் சரியா கற்றுக்கொள்ளாத ஒரு பெரிய விஷயம்தான் இவ்வளோ பெரிய ஆணவம் வந்தது. நீ சிவமாம் தன்மை பெற முடியுமே தவிர நீ சிவமாக ஆக முடியாது. நீ சிவபெருமானை வழிபட வழிபட, சிவனை உள்ள உணர உணர நீ சிவமாகும் தன்மை பெறுவாய். உனக்கு எல்லாமே கிடைக்கும். சுவாமிக்கு என்னவெல்லாம் இருக்கோ அத்தனையும் உனக்கு கிடைக்கும். சுவாமிக்கு என்னவெல்லாம் செய்கிறாங்களோ அத்தனையும் நமக்கு கிடைக்கும். ஏன் சிவன் உள்ள இருக்கிறார். நீ சிவபெருமானை சுமக்க சுமக்க நாமே சிவமாக மாறுவோம். இந்த விஷயம் மிக அற்புதமான ஒரு விடயம். அப்பேற்பட்ட பிரம்மாவை, அந்த பிரம்மாவுக்கு ஒரு ஆணவம் வந்தது. அப்போ பிரம்மா வந்து ரொம்ப ஆணவத்தில் இருந்தார். சுவாமி பார்த்தார், உனக்கு இவ்வளோ பெரிய ஆணவமான்னு சொல்லி தன்னுடைய நகத்து கட்டவிரல் நகத்தில் பிரம்மாவுடைய ஐந்தாவது தலையை அப்படி கிள்ளி எறிஞ்சாராம்.